சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணி அமைந்த பிறகும் சில சில நெருடல்கள் தான் இருந்ததுன்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு அன்வர் ராஜா அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், முதலமைச்சர் வேட்பாளர் அந்த விவகாரத்துல பாஜகவின் சித்து விளையாட்டு எடுபடாது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்றைய அதிமுக ரெண்டு விதமான தலைமைத்துவத்துல மாவட்ட அளவுலையும் மாநில அளவுலையும் தலைமைத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. ஒருத்தங்க அந்த திராவிட கொள்கைகள், அண்ணா வழிவந்த கொள்கைகள், பெரியார் வழிவந்த கொள்கைகள்ல உறுதியா நிற்கக்கூடிய அஇஅதிமுக. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா பேருக்கு அதிமுக, நான் ரொம்ப நல்ல கட்சியில இருக்கிறேன். இப்போ இந்த திரு எடப்பாடி பழனிசாமியோ இல்லை வேலுமணியோ தங்கமணியோ இவங்களாம் அந்த மாதிரி கேடரு. அன்வர் ராஜா போன்ற அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த ஒரிஜினல் அந்த திராவிட இயக்கத்தினுடைய அந்த வரலாற்றோட சேர்ந்து வந்தவங்க. அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. அவங்களால எந்த இடத்துல நம்ம அன்வர் ராஜானா அன்வர் ராஜா ஒரு முஸ்லீமு, ஸோ அவர் பிஜேபி எதிர்க்க இல்லை, அப்படி கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மதவாதத்தையோ சாதியவாதத்தையோ இல்லாமலேயே பலம் வாய்ந்த ஒரு அரசியலை பண்ண ஒரு கட்சி. என்ன அப்படி சொல்றீங்கன்னு ஆச்சரியமா இருக்கும். கலைஞர் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னையா அந்த மக்கள் தாசியா, அந்த ஜாதிகார தாசி, நீ போட்டு அங்கே கேட்குறிய சீட்டு, இப்படிலாம் சொல்லிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எம்ஜிஆர் ஒருபோதும் சொன்னதில்லை. எம்ஜிஆர் வந்துட்டு கண்ணன் சைதாப்பேட்டை கண்ணன் இருக்காரு, எழுபத்தி ஏழுல இங்கே நிறுத்தினாரு. கண்ணங்கிட்ட எம்ஜிஆர் சொன்னது, எங்க வேணாயா கண்ணா, நீ என்னோட வந்துட்டு நம்ம மதுரை பக்கம் நின்று ஜெயிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார் அவரு. கண்ணன் மேல அவருக்கு அவ்வளவு பெரிய அபிமானம். ஏன்னா அந்த சைதாப்பேட்டை வந்துட்டு அண்ணா திமுகவினுடைய பலம் வாய்ந்த திமுக கோட்டை அது, இதை உடச்சி தூக்கிட்டு வரணும் அப்படின்றதுல வந்துட்டு எம்ஜிஆர் ரொம்ப இதுவாக இருந்தார். அப்படி இருந்தும் கூட தாள் ஒருத்தன் இங்க வந்துட்டு நின்று தோத்துறக்கூடாதுன்னு பாக்குறாரு, உடனே அங்க எடுத்துட்டு போறேன் அப்படின்றாரு. இப்படியாப்பட்ட ஆள் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் யாரை வேணாலும் எங்க வேணாலும் எங்க வேணாலும் என்னால் நிறுத்தி என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. சிலர்லாம் கூட சொல்லுவாங்க, திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்துட்டு அவர் பிரமலை கலரா பார்த்து அவர் நிறுத்தினாரு அப்படின்னு. பிரமலை கலரை பார்த்து நிறுத்தினது அதெல்லாம் உண்மை அந்த மக்கள். ஆனா இல்லைனாலும் கூட எம்ஜிஆர் தான் ஜெயிப்பார்.
ம்.
அதான் அது தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த அறுபது சட்டப்பேரவை தொகுதியை அப்படியே அது எம்ஜிஆர் தொகுதி தான், அது அதிமுக தொகுதி தான் அது. அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரியான கட்சிக்காரங்க அப்படிப்பட்டவங்கள ஒருத்தர் தான் வந்துட்டு அண்ணன் இவர் நம்ம ராமநாதபுரம், புரியுதுங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு விட்டு தர மாட்டாங்க. நீங்க அதிமுககாரங்க வந்துட்டு அந்த முத்தலாக் விடயத்துல பேசுனதெல்லாம் இருக்கட்டும், அன்வர் ராஜா பேசுனது பாருங்க, பிரிச்சு பொளந்து கட்டினாரு அன்வர் ராஜா, ஆல்ரெடி அருணா, இவங்கெல்லாம் பொளந்து கட்டுறவங்க. அதே மாதிரி முன்னாடி திமுக, அப்புறம் அண்ணா திமுக, நாஞ்சில் மனோகரன், அவங்களாம் அப்படி பேசுவாங்க. என்னைக்கு அண்ணா திமுக அப்படின்னா யாராவது இருக்காங்களா? என்ன கிடையாது. அதான் ரொம்ப முக்கியம் பார்க்கணும். இப்போ முத்துச்சாமிலாம் அந்த வகையரா தான். அதனால தான் அவங்களை ஈஸியாக போட்டு டிஎம்கேல போயிடுறாங்க. இப்போ இவருக்காரர் இல்லையா நம்ம செங்கோட்டையன்லாம், அவர் அந்த மாதிரி அண்ணா திமுக காரர் தான். அவர்லாம் பெரியார் அண்ணா அப்படி எம்ஜிஆர் அப்படி வந்தவங்க. அவங்களாம் விட்டு தர மாட்டாங்க. அப்படியான ஒரு ஆள் தான் இவர். ஸோ இந்த தமிழ்நாடு வந்துட்டு முதல்ல ஒரு மதவாதத்துக்கு அடிமையாக கூடாதுன்ற ஒரு எண்ணம் கொண்டவங்க இவங்கெல்லாம். ஏன் நம்ம இவர் இருக்கிறாரு, பேச்சாளராக இருக்கிறார் ஜெயக்குமார், அவர் இப்படிப்பட்ட ஆள், அவர் அப்படிப்பட்டவர் தான்.
ம்.
ஏன் அண்ணா பொன்னையன் இருக்கிறார், அவர் யாரு? அப்படிப்பட்ட ஆள். முனுசாமியும் அப்படிப்பட்ட ஆள் தான். திராவிட இயக்க சிந்தனையாளர் தான் அவர். அப்படிதான் இருக்கிறவர். அவர் ரொம்ப திட்டவட்டமா பேசுவார். ஆனா எடப்பாடி அண்ட் கம்பெனி, அவரு நத்தம் விஸ்வநாதன், இவங்கெல்லாம் வேற கதை. இவங்கெல்லாம் பதவி அதிகாரம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அன்வர் ராஜா போன்றவர்கள்லாம் கொள்கை. அதனால தான் அன்வர் ராஜாவை நிறுத்தாம வேற ஒருத்தர் அந்த சீட்டை வந்துட்டு தூக்கி கொடுத்துட்டு வேற ஒருத்தர் நிறுத்துறாங்க. அன்வர் ராஜாவை நிறுத்திட்டு திமுக நின்று ஜெயிக்க முடியுமா? அது அவ்வளவு பெரிய ஸ்ட்ராங் கேண்டிடேட். அவர் முஸ்லீம்ன்றதுக்காக இல்லை, ஒரு நீண்ட கால கட்சிக்காரன், அந்த மக்கள்கிட்ட தொண்டு செய்தவன். அப்படிதான் அவங்களாம் வந்துட்டு வெளில வந்தவங்க. அதனால அவங்க எதிர்க்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன், திராவிட வித்து அவங்களாம் அப்படிதான் விட்டு தர மாட்டாங்க. அண்ணாவை மட்டுமே பேசுறாங்க. அண்ணாவை அவமதிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு. ஒரு பெரியாரை பத்தி பேசினா ஏற்றுக்குவீங்களா நீங்க? அந்த இடத்துக்கு நீங்க போலாமா? நீங்க முதல்ல இந்து முன்னணி மாநாட்டுக்கு, அது அது முருகன் மாநாடோ காளி மாநாடோ ஒன்னே உங்களுக்கு என்ன அங்க வேலைன்ற. இதெல்லாம் நம்பிதான் அதிமுக இத்தனை இத்தனை ஆண்டு காலமா ஜெயிச்சு இத்தனை ஆண்டு காலமா பதவியில இருந்துச்சா? என்னோட கேள்வி இவ்வளவுதான். அதிமுகவுக்கு மதவாதம் எப்போ தேவைப்படுதுன்னு சொல்லுங்க. தேவைப்படவே இல்லையா அது? இதுல ஸ்டாலின் கிட்ட இருக்கிற புரிதல் உங்ககிட்ட இல்லையா அது? அப்புறம் எப்படி நீங்க அவர் தோற்கடிப்பீங்க? புரியுதுங்களா? இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு ஒரு சாஃப்ட் இந்துத்துவம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வார்த்தை அது இவங்கெல்லாம் காரணம். ஜெயலலிதா அதுக்கு அடாப்டாவை பார்த்து டக்குன்னு ஷாக் ஆகி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக அவங்க க அவங்களுடைய கண்ணோட்டம் இருந்துச்சு. புரியுதுங்களா? அரசியல் ரீதியாக அவங்க பிஜேபி கையாண்டாங்க, அது வேற விஷயம். ஆனா எம்ஜிஆர் அப்படிப்பட்டவர் இல்லை. சிலர்லாம் கூட சொல்லுவாங்க, இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ்லாம் வந்துட்டு எம்ஜிஆர் காலத்துல தான் வளர்ந்துச்சு. பொய். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் ஆர்எஸ்எஸ் விட மாட்டார் அவர். அவர் சொன்னார் ஒரு முறை, ஆர்எஸ்எஸ் ஒரு மோசமான இயக்கம், அது இந்தியாவுக்கு தேவையற்றது அப்படின்ற கருத்து உள்ளவர் எம்ஜிஆர். ஏன்னா காமராஜரை கொல்ல முற்பட்டது பசுவதை அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர், இதெல்லாம் காமராஜரை ரொம்ப உள்ளத்துல வச்சு உயர்வா போற்றியவர் எம்ஜிஆர்.
அண்ணாவுக்கு முன்னாடியே எம்ஜிஆருடைய உள்ளத்தில் இடம் பிடித்த தலைவர் பெருந்தலைவர் காமராசர். அது பலருக்கும் தெரியும். இப்போ சமரசம், அண்ணன் சமரசம் போன்றவர்கள் அதெல்லாம் நல்லா தெரியும். அப்படியேப்பட்ட ஆள் எம்ஜிஆர். இந்த உள்ளொன்று புறம் ஒன்று அப்படின்றதெல்லாம் எம்ஜிஆருடைய அரசியலே கிடையாது. அதனால தான் அவர் ஜெயிச்சாரே. நேரடியாக பேசுவார், நேரடியாக சண்டை போடுவார், ஏமாந்து ஒரு அறை கூட விடுவார், அதெல்லாம் வேற கதை. எம்ஜிஆர் நேரடி அரசியல். அப்படியேப்பட்ட எம்ஜிஆர் ஆர்எஸ்எஸ் பத்தி ரொம்ப தீர்க்கமான ஒரு கருத்து வச்சிருக்காரு. அவர் அந்த ஒரு பேச்சுவார்த்தையில் அது வருது. இது சொன்னது யாருன்னா பத்திரிகையாளர் பிரியன் சொன்னாரு. என்ன அப்படின்னம்னா, நீங்க வந்துட்டு காந்தியை கொன்னதுனால தான் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும்போது எம்ஜிஆர் சொன்ன பதில் ஆச்சரியப்படத்தக்க பதில். காந்தி படுகொலை நிகழாமல் இருந்தால் ஆர்எஸ்எஸ் இயக்கம் எவ்வளவு கொடூரமானது என்பதை இந்த மக்கள் அறிந்த அறிந்திடாமலேயே போயிருப்பார்கள். இதான் எம்ஜிஆருடைய மதிப்பீடு. காந்தி கொலை நடக்கலைன்னா இது எவ்வளவு மோசமான இயக்கம்னு மக்களுக்கு தெரியாமலே போயிருக்கும் அப்படின்னாரு. ஸோ அது நடந்ததுனால நல்லா தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு தெளிவான ஒரு தலைவன் தொடங்கின கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா சொன்னதாண்டா கொள்கை அப்படின்னாரு. அண்ணா இசம் அப்படின்னாரு சிம்பிளா. அதை இதெல்லாம் உடைக்க பார்த்தாரு கருணாநிதி. எல்லாத்தையுமே அடிச்சாங்க அதிமுக சார்பாக பேசினவங்க எல்லாருமே. இப்போ பேராசிரியர் இவர் நம்ம புலவர் புலமை பித்தன் எப்படியாப்பட்ட ஆளு, எனக்கு பள்ளி ஆசிரியர் புலமை பித்தன் அவர்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்கானவர். தமிழ் உணர்வு, திராவிட இயக்க கொள்கை வர, அதனால தான் அவங்களாம் ஈழ பிரச்சனையில வந்துட்டு சரியா நின்னாங்க. அண்ணன் கா ராசாராம் இவங்களாம் இப்படிதான். அப்போ ஏதோ அன்வர் ராஜா வந்துட்டு புதுசா ஒரு கருத்து சொல்லிட்டாரு, ஒரு ஒரு கட்சிக்குள்ளே இருந்து பேச, அப்படி இல்லை, அவங்களால முடியாது. எடப்பாடி மாதிரி ஒரு அகாமடேட் பண்ணிக்கிறது, ஒருவேளை அது அரசியலுக்காக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணலாம், வெற்றி தான் என் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம். ஆனா அந்த இடத்துலையும் கூட கொள்கையை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அதிமுக காரங்கள்ல அன்வர் ராஜாவும் ஒருத்தர். இதுதான் அந்த பிரச்சனையே, வேற ஒண்ணும் இல்லை.
ம். இல்ல அவருக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு, அவரு தமிழக வெற்றி கழகத்துக்கு எல்லாம் போயிருவாரு, அந்த அந்த பிளான்ல தான் சொல்றாரு அது மாதிரி.
அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அதிமுக கரை வேட்டியை கூட கட்டாது போகலாம், ஆனா எம்ஜிஆர் நிறுத்தின அந்த கட்சியை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. நான் அதை பார்த்துருக்குறேன் அவங்களோட எல்லாம் பேசி. அப்படியே அவங்க போனா கூட அதிகபட்சம் திமுக கிட்ட போவாங்க. அதுவும் அன்வர் ராஜா போன்ற ஆட்கள் அதை கூட செய்ய மாட்டாங்க. சுட்டு போட்டாலும் நான் கட்சி மாற மாட்டேன் அப்படின்றவங்க. இந்த பச்சை குத்துன பார்ட்டியில அது ஆமா,
ம். ம்.
அது கூட என்னென்னோ சொன்னாங்க. அட போடா, என் தலைவன் சொல்றான் அப்படின்னு சொல்றதுக்காக நான் அண்ணா திமுக கொடியையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கொடியை தாண்ட அண்ணா தாண்ட அப்படி பண்ண ஒரு கட்சி அதிமுக ஒரு சாதாரணமான ஒரு கட்சி கிடையாது.
ம்.
நான் அதனால தான் இந்த கட்சியை நான் வலிந்து ஏன்டா முட்டு கொடுக்குறேன் அப்படின்லாம் கேட்பாங்க. இதுக்காக தான் முட்டு கொடுக்குறேன். ஏன்னா அந்த கட்சி தமிழ்நாட்டுடைய உரிமை விட்டு தராத கட்சி, தமிழர் உரிமை விட்டு தராத கட்சி, தமிழை விட்டு தராத கட்சி, ஈழத்திற்காக நின்ற கட்சி. எம்ஜிஆர் அளவுக்கு ஒரு முதலமைச்சர் ஒரு அயல்நாட்டு பிரச்சனைக்கு நின்று இருக்காங்களா? டெல்லியில பேச்சுவார்த்தை நடக்குது ராஜீவ்காந்தியோட, ஒத்து வரல பிரபாகரன், மேதகு பிரபாகரன் ஒத்து வரல. எம்ஜிஆர் கூப்பிடுறாங்க அவரை கன்வின்ஸ் பண்ணி கூட நிக்கிறதுக்கு.
சந்திச்சுட்ட உடனே என்ன சொல்றாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன்னா ஒத்துக்க சொல்றாரு பிரபாகரனை, அப்படி பேசுங்க, அவங்களோட இந்தியா கவர்மெண்ட் நீங்க பகச்சிக்க வேணாம், பகச்சிட்டு ஒன்றும் பண்ண, அவர் அசைகிற மாதிரிலாம் இல்லை. அப்போ இவர் வந்திருக்கிறாரு. என்ன சொன்னார்னா, நீங்க எது எது சரின்னு படுதோ உங்களுக்கு அதன்படி நீங்க இருங்க, நான் உங்களுக்கு ஆதரவா நிற்பேன். அதனால தான் கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் விடுதலை புலிகளும் சரி, மேதகு பிரபாகரனும் சரி, எம்ஜிஆர் மேல வச்ச மரியாதை வந்துட்டு அவ்வளவு ஆழமானது. இப்படி யாராவது சொல்லுவாங்களே டெல்லியில வந்து அப்படியேப்பட்ட ஆளு நீங்க எதிர்பார்த்தீங்களா? இதே எம்ஜிஆர் தான் எமர்ஜென்சி அப்ப இந்திரா காந்திக்கு ஆதரிச்சார், அதெல்லாம் வேற. ஆனா ஒன்றத்தை உணர்ந்துட்டாரு அப்படின்னோம்னா அவர் எப்படி நிப்பாரு அப்படின்றது அது ஒரு அத்தாட்சி. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தானே வளர்ந்து வந்தவங்க தானே இவங்கெல்லாம். அன்வர் ராஜால இருந்து எல்லாருமே இவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவரும் சொல்லிட்டாரு, கட்சிக்காரங்களும் சொல்றாங்க. ஏன் அதுல பாஜக சிக்கலை கிளப்பிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, அவங்களுடைய நோக்கம் வந்துட்டு ரெண்டு இது புரிஞ்சுக்கணும். அஇஅதிமுககாரங்களுடைய யோசனைக்காக நான் சொல்ல வரேன். ஈவன் எடப்பாடி பழனிசாமி மேலேயும் எனக்கும் கூட அபிமானம் உண்டுங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்துட்டு ஒரு ஒரு பொதுச் செயலாளராக வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாத இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சாரு. நாங்கள் போராட்டம் நடத்தினோம், அவர் அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் மண்டலமா நாற்பது கிராமங்களை எண்ணெய் மண்டலமா அப்படி அறிவிச்ச அந்த நோட்டிபிகேஷனை திரும்பி பெற்றாரு. அதுக்கப்புறம் சொன்னபடியே சொன்னபடியே மறுபடியும் இந்த இடத்துல ஸ்டெர்லைட் ஆலை இயங்க நான் அனுமதிக்க மாட்டேன், இது உறுதி அப்படி சொன்னாரா சட்டமன்றத்துல? அப்படிதான் கேஸ் ஆனாங்க. ஸோ இந்த மூணு விடயத்திலையும் நான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எனக்கு ரொம்ப பெரிய மரியாதை உண்டு, அன்பு உண்டு. அது வேற. ஆனா நீங்க வந்துட்டு ஒரு பதவிக்காக நீங்க யாரோட போயிட்டுலாம் காம்ப்ரமைஸ் பண்றீங்க அது சொல்லுங்க. நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஓபிஎஸும் பிடிக்காது, சசிகலா வேணாம், டிடிவி தினகரன் வேணாம், யாரும் வேணாம், ஆனா பாஜக வேணுமா உங்களுக்கு? உன் கட்சியை சுக்குநூறா உடைச்சவன் ஜெயலலிதா செத்துட்ட உடனே. நான் கேட்கிறேன், அதான் நான் கேட்கிறேன், பாஜக எதுக்கு வேணும், எந்த அடிப்படையில்? அதிமுகவுக்கு நான் கேட்கிறேன், உங்க கட்சி இன்னைக்கு இவ்வளவு பலவீனமா பிளவுபட்டு நிற்கிறது. ஏங்க, ஓபிஎஸ்க்கும் எடப்பாடிக்கு என்னங்க பிரச்சனை? ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் என்ன பிரச்சனை? ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. ஆனா உங்களெல்லாம் உடைச்சாங்க. யார் உடைச்சது? பாஜக உடைச்சது. அப்புறம் அவங்களோட நீங்க கூட்டு சேருவீங்களா? நீங்க சொல்லுங்க, அண்ணா திமுக யாரா இருந்தாலும் நியாயப்படுத்துங்க பார்க்கலாம். கருணாநிதியை ஒழிக்கணும், திமுக ஆட்சியை ஒழிக்கணும். திமுக ஆட்சியை ஒழிக்கிறதுக்கு திமுக கிட்ட நீங்க போவீங்க, மக்கள்கிட்ட போங்க. இப்ப தென் மாவட்டங்கள்ல இருந்த மக்களவை தொகுதியில எல்லாம் வந்துட்டு நாம் தமிழரை விட ஏறக்குறைய அப்படின்ற அளவுக்கு ஓட்டுக்கு போனீங்களே, அதை பண்ணது யார்? திமுக காரனா? இல்ல, பாஜக காரன். அது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். பாஜக முதல்ல பண்ணா ரெண்டாவது நீங்க பண்ணீங்க. ஓபிஎஸ்க்கு இடம் கொடுக்க கூடாதா? டிடிவிக்கு இடம் கொடுக்க கூடாதா?
சசிகலாவும் மிரட்டாங்க, கடுமையா மிரட்டிட்டாங்க, அது வேற விஷயம். மற்ற இந்த ரெண்டு பேரு எவ்வளவு பெரிய இது பண்ணிருக்கலாம். நீங்க அதிமுகவை பலப்படுத்தாத பாஜகவோட போயிட்டு கூட்டணி சேர்ந்து பலப்பட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது சரியான அரசியல் நிலை தானா? சொல்லுங்க பாப்போம். இருந்த எடப்பாடி பழனிசாமி இருந்த நாலாண்டு காலத்துல தமிழ்நாட்டுடைய உரிமை எல்லா இடத்துலையும் விட்டு தரப்பட்டிருக்கு. அப்புறம் எப்படி சொல்லுங்க? நீங்க திமுகன்றது ஒரு எதிர்ப்பு அரசியலுங்க, அவ்வளவுதான். அது அது ஒண்ணும் மக்கள் அப்படியே எடுத்துக்க போறது இல்லை.
ம்.
ஓட்டு போட்டா திமுக போட்டு, இல்லாட்டி அதிமுக போடு அப்படின்னு இருக்கான். இருதுருவ அரசியல் அப்படின்ற அந்த நம்ம மக்கள்கிட்டே அந்த மாதிரிதான் இருக்குது. வேற கூட்டணி கட்சிகள் அப்படிதான் ஸ்பிளிட் ஆகி வந்துட்டாங்க. நான் கேட்கறது என்னன்னா, கொள்கை அடித்தளத்தை விட்டுட்டு அதிமுகவுக்கு என்ன இருக்கு? லோக்கல் ஸ்டாண்டிங் என்ன அடிப்படை சொல்லுங்க. நீங்க போயிட்டு இன்னும் அந்த மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த ஆடு துக்ளக் ஆசிரியர் பாக்குறீங்க, மூணு கார் மாறி போயிட்டு இன்னும் இவங்களெல்லாம் பாக்குறீங்க. எதிர்த்து நில்லுங்க, என்ன ஆச்சுன்னு பார்ப்போம்.
ம்.
ஆ அது இல்லையே, சிந்திச்சு பாருங்க அதிமுககாரங்க.
ம். இல்ல அப்படியே பிஜேபி நினைச்சாலும் இப்ப முதலமைச்சர் வேட்பாளர் மாத்த முடியும்.
இல்லைங்க, பிஜேபியினுடைய நோக்கம் என்னன்றதை புரிஞ்சுங்க. அதான் நான் சொல்ல வந்தேன், வெரி சாரி. பிஜேபியினுடைய நோக்கம் அதிமுகவை அழிக்கிறது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை கபலீகரம் பண்றது.
ம். ம்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்ம. தமிழ்நாடு இன்னைக்கு எல்லாத்துலயும் ஒரு முன்னேறிய மாநிலமா இருக்கு அப்படின்னம்னா அறுபத்தி ஏழுல இருந்துட்டு அதுக்கு முன்னாடியும் சரி, பெருந்தலைவர் காமராஜர் பீரியட்ல இருந்துட்டு சின்ஸ் நைன்டீன் பிப்டி ஃபோர்னு வச்சுக்கோங்க, விடுதலை பெற்ற இந்தியால வேகமாக வளர்ந்து எல்லா துறைகளிலும் மக்களும் வளர்ந்துருக்கிறாங்க, மாநிலமும் வளர்ந்துருக்குது அப்படின்ற நிலையில இருக்கு அப்படின்னம்னா அதுக்கு காரணம் திராவிட அரசுகள், அவங்களுடைய தமிழ் பற்று, இனமானம், உரிமை போராட்டம், மாநில உரிமை விட்டு தராத அந்த இயல்பு, இதெல்லாம் தான்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? இந்த நிலையை கபலீகரம் பண்ணி தமிழ்நாட்டை ஒரு வழி பண்ணணும் அப்படின்ற நோக்கம் தான் பாஜகனுடைய இறுதி நோக்கம். அது தமிழை, தமிழனை, தமிழ் இனத்தை, தமிழ்நாட்டை.
ம்.
நான் கேட்குறேன், நீங்க தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற காவிரி நதிநீர் பிரச்சனையில வந்துட்டு அந்த தீர்ப்பாயம் கொடுக்கும்போது காவிரி நதிநீர் தகராறு அதை தீர்க்கறதுக்கான மேலாண்மை வாரியம்னு வச்சாங்க. காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம்னு வச்சாங்க. அந்த வாரியம் அப்படின்றத ஆணையம்னு மாத்தாங்க. ஏன் நம்மளாம் எதிர்த்தோம்? மாத்துறது யாரு? மோடி அரசு. யாருக்காக மாத்துனுச்சு? கர்நாடகாவுக்காக மாத்துச்சு. அந்த உறுதிமொழியை அவர் தேவேகவுடா கொடுத்தாரு மோடி. இதை நான் சொல்றேன், நான் முதல்ல பேசுறேன். அன்னைக்கே கலைஞரோட அறிக்கை வருது, அன்னைக்கு அதிமுகவோட அறிக்கை வருது, இது பல்லற்ற ஆணையம் அப்படின்ற சொன்ன சொல்லு வந்துட்டு வருது ரெண்டு கட்சிகள் கிட்ட இருந்துட்டோம். அப்போ எப்படி உங்களுக்கு வந்துட்டு பிஜேபி நல்லது பண்ணும் தமிழனுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழுக்கு? சொல்லுங்க பாப்போம்.
இன்னைக்கு என்ன சொல்றேன், இன்னைக்கு ஆங்கிலமும் தமிழோடு சேர்ந்து ஆங்கிலம் படிச்சதுனால தான் நம்ம எவ்வளவு தூரம் இருக்கிறோம், உலகம் ஃபுல்லா பரவி கிடக்கிறோம். என்ன சொல்றாரு அமித்ஷா? ஆங்கிலம் படிக்கிறது அவமானகரமானதுன்னு நீங்க உணர்வீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏத்துக்கிறாரு அவரு? இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்களா அண்ணா? அது அண்ணனுடைய இருமொழி கொள்கைக்கு ஆதரவானது அது முழக்கம். ஸோ எல்லா தமிழினம், தமிழ்நாடு, தமிழ் அப்படின்றத எல்லாத்தையும் அழிச்சு ஒரு வழி பண்றதை தமிழ்நாட்டை மூணா பொளக்கிறது உட்பட இவ்வளவு எஜெண்டா இருக்குது பாஜக கிட்ட. அவங்களோட எப்படி நீங்க போட்டு விட்டு கூட்டணி வைக்கிறீங்க? ஒன்றும் ஒன்றும் இல்லாத போயிடுது இல்லை. திமுக அரசுக்கு எதிராக அதிருப்தி வந்ததுன்னா நீங்க தான் முதல்ல அறுவடை பண்ண போறீங்க இல்லையா? வேற யாருக்கும் விஜய் விஜயெல்லாம் அப்புறம் அவர் ஒரு ரெண்டு மூணு தேர்தலை சந்திக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த அளவுக்கு வர முடியும், சும்மா வந்துட முடியாது. எம்ஜிஆர் நடிகன் அப்படின்றதுனால நிக்கல, திமுக காரன், திமுகனுடைய பிரச்சாரம் பிரச்சாரம் முன்னணி பிரச்சாரம், நீ வா உன் முகத்தை காட்டு அப்படின்னு அண்ணா சொல்ற அளவுக்கான ஒரு நபர் அவர். இருபது ஆண்டு கால திமுக காரன். ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல நிற்கிறாரு, அறுபத்தி ஏழுல நிற்கிறாரு, பழங்கி முறையில நின்று ஜெயிக்கிறாரு அவர். அப்படியேப்பட்ட ஒரு ஆள் அண்ணா எம்ஜிஆர். சும்மா ஒன்றும் அப்படிலாம் வச்சுட்டு கடைசி படம் நான் விட்டுட்டு வரேன் அப்படிலாம் சொல்லிட்டுலாம் வரல எம்ஜிஆர். எம்ஜிஆர் வேற, அவருடைய அளவுகோல் அரசியல் எல்லாமே வேற. அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே பெரிய அரசியல்வாதிகள். அப்படியாப்பட்டவங்க. த தமிழ்நாட்டுடைய வரலாறு, அரசியல் உணர்வு இதை பற்றி ஆழ்ந்த புரிதல் உள்ளவர் எம்ஜிஆர். சும்மா ஒன்றும் கிடையாது. அப்படியாப்பட்டவர். ஆனால் நீங்க நீங்க யாரோட போய் நிற்கிறீங்க? அங்க போயிட்டு பேசுறாங்க ஒரிசால, தமிழை எப்படி ஒரிசானுடைய முதல்வர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசுறாரு இவரு. இந்தியாவில எங்க பிறந்தோன்னு எங்க வேணாலும் ஆகலாம். இந்த குஜராத்தி அமித்ஷா டெல்லியில வந்துட்டு உள்துறை அமைச்சராக இருக்கும்போது ஏன் அங்க இருக்கிற பாண்டியன்ற ஒரு தமிழன் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக வரக்கூடாதா? அந்த ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணவன், அங்கேயே ஐஏஎஸ் அதிகாரியா இருந்தவன், ஏன் தமிழன் அந்த மாதிரி சொன்னேன்? அப்ப இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய ரத்ன பண்டாரியினுடைய சாவி திருடப்பட்டு தமிழ்நாட்டில் ஒழிச்சு வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு மோடி பேசினாரு, அது உங்களுக்கு கேவலம் கிடையாதா? அப்ப இதெல்லாம் ஏற்று சுமந்துட்டு வர உங்களை வந்துட்டு எப்படி வந்துட்டு வெளியில இருக்கக்கூடிய எங்களை போன்ற நடுநிலை ஆட்களை எப்படி ஆதரிப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். ரெட்டையில அதிமுக கொடி போருமா? கொள்கை எப்படி நீங்க நிக்க வேணாவா? இதுதான் பிரச்சனையே. அதான் குழப்பத்தை ஏற்படுத்துது. எடப்பாடி நீ ஒத்து வரலையா, நான் வேற ஒருத்தர் உருவாக்குவேன், அதான் அந்த த்ரெட்டு. அதிமுக இருந்து முதலமைச்சர் அப்படின்னு இறங்கி வந்து அவர் பேசுறதுக்கு காரணம் தான்.
ம்.
யாரை வேணாலும் கொண்டு வரலாம்.
ம்.
ஏன்னா இப்ப இருக்கிற அதிமுகனுடைய தலைமை அதான் சொல்ல வரேன், அது வந்துட்டு திராவிட இயக்க கொள்கைகள்ல ஆழமா ஊறுனது கிடையாது. அதனால அவங்க எதை வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தபடி நன்றி சார்.
நன்றி.